அவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். அதே மாதிரி இத்தனை பாட்டிமார்கள்லாம் வந்து நடிச்சுட்டு வந்திருக்காங்க. எவ்வளோ நேச்சுரலாக நடிக்க முடியுமோ அவ்வளோ நேச்சுரலாக. எனக்கு சில நேரங்கள் அதில் வந்து ராஜ்குமார் டைலாக் எழுதினாரா இல்லை அவளே சொந்தமாக பேசிட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்கு சந்தேகம் வந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப இயல்பாக வந்து பண்ணியிருந்தாங்க. எல்லாத்துக்கும் மேடையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் முன்னால் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் முதல்ல சொல்லிக்கிறேன். நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது, நாளன்னைக்கு. ஸோ இந்த புத்தாண்டில் திரைக்கு, தமிழ் திரைக்கு ஒரு சிறப்பான செய்தி, ஒரு சிறப்பான ஒரு இது நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து இந்த ஆஹா இவங்க ஃபைண்டுன்னு சொல்லி இவங்க வந்து கிடைச்சதுங்கிறது. இதுதான் தமிழ் திரை 2025க்கு வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு பிரைட் ஃபியூச்சர் தெரியுது அப்படிங்கிற லெவலுக்கு இவங்க வந்ததுங்கிறது வந்து சினிமாவை நோக்கி வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு ஸ்பெஷல் thanks வந்து நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் ஆஹா டீம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே தமிழ் எங்கே கரெக்டாக பேசுவாங்களா இல்லையா அப்படின்ட்டு இருந்தால் கவிதா வந்து ரொம்ப பிரமாதமாக பேசினாங்க. நிறைய உதாரணங்கள் எல்லாம் வேற சொன்னாங்க. நிறைய பூ பூத்தது அவங்க சொல்லும்போது. நான் அடிக்கடி கூட மீட்டிங்கில் சொல்லுவேன், எல்லா பூ வாசமும் வந்து காற்று எப்படி வீசுதோ அந்த டைரக்ஷனில் தான் போகும் அந்த பூவாசங்கிறது. ஒரே ஒரு பூவாசம் மட்டும் காற்று வீசுகிற திசைக்கும் எதிர்த்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். என்னன்னா அந்த பூ ஒரு மனிதனுடைய நட்பண்பு அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி இவங்க வந்து சினிமாவில் எல்லாருமே கொஞ்சம் கமர்ஷியல் மைண்டு, போட்ட காசு எடுக்கணும். ஏன்னா அவங்க அதில் தானே இருந்தாங்க மறுபடியும். அதனால எல்லாத்துக்கும் அந்த பயம்ங்கிறது இருக்கும், அந்த பொறுப்புணர்ச்சி, அந்த டென்ஷன் எல்லாமே இருக்கும். பட் இவங்க வந்து இதை வந்து ரிஸ்க் எடுத்து பரவாயில்ல, என்கரேஜ் பண்ண, இந்த மாதிரி ஆட்களை என்கரேஜ் பண்ணால் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க வந்து ஆஹா ஃபைண்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு ஆரம்பிச்சது.
நம்மால் ஃபோன் பண்ணுறாரு.
உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ராஜ்குமாருக்கு மட்டுமல்ல, சினிமாவை நோக்கி வரக்கூடிய எல்லா இளைஞர்களுக்குமே வந்து அது மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அதனால் தமிழ் திரையுலகம் சார்பாகவே நாங்கள் வந்து மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
தாஜ் அவர் தாஜ்நூர் அவருக்கு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கணும். என்னென்னா இந்த படத்தை வந்து பார்க்கணுன்னு அவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி, வர்ற வரைக்கும் எனக்கு தெரியாது, ஆனால் வர்ற வழியில் தான் படத்தினுடைய பேர் என்ன இதுங்கிறது நான் அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் இந்த படத்துக்காக அவர் வந்து எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் ராஜ்குமார் சார் சொன்னாப்புல. அவர் சொல்லும்போது சொன்னார், இந்த படத்தில் எனக்கு எப்படி மியூசிக் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரங்கள் அப்படி வரும். எப்படின்னு விஸ்வநாதன் ரீ ரெக்கார்டிங் வாசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல நிறுத்திக்கிட்டாரு. தம்பி எனக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷனாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னென்ன அப்படின்னு. இல்லை, அந்த கேரக்டர் அழுதுட்டு இருக்கான், அவங்க அம்மா செத்து போச்சு, ஆனால் நீங்கள் பேசுகிற டைலாக் வந்து எல்லாரும் மியூசிஷியன் தான் கைதட்டி ரசிக்கிறான், சிரிச்சுக்கிட்டு இருக்கான். நான் அந்த அழுகிற கேரக்டருக்கு மியூசிக் போடுறதா சிரிக்கிற கேரக்டருக்கு மியூசிக் போடுறதா எப்படி போடுறதுன்னே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த நேரத்தில் முக்கியமான ஒரு இடத்துல வந்து அவர் நிறுத்திட்டு கேட்டார். அப்புறம் நான் ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரியே போடுங்க, ரெண்டுக்கும் வயா மீடியா இருக்கிற மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அப்புறம் மாமா ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருந்தார். சில நேரங்களில் காமெடினா காமெடிக்கு வந்து தனியாக வாசிச்சுட்டு போயிடலாம், பேத்தாஸு லவ் அது இதுக்கு அந்தந்த மூடுக்கு பண்ணலாம். இப்போ என் படங்கள்ல அதெல்லாம் மாறி மாறி வந்துடும். திடீர் திடீர்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், டக்குன்னு லேசாக சென்டிமெண்ட் வந்துடும். அப்புறம் சென்டிமெண்ட் சீனாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து காமெடி அப்படிங்கிறது வரும். ஸோ ராஜ்குமார் வந்து இந்த படத்தில் வந்து பெஸ்ட்டு சமாச்சாரமாக என்ன அப்படின்னா, அவருடைய ரியல் லைஃப்லேயே என்னென்ன பட்டாரோ அதை பூரா சீனாக பண்ணிக்கிட்டாரு. அதில் அந்த பாட்டி மாறவங்க எல்லாம் வந்து நடிக்க வச்சதுங்கிறது இருக்க, அது ஒரு பெரிய விஷயம். அவங்கெல்லாம் வந்து, ஏன்னா எனக்கெல்லாம் வந்து சினிமாக்குள்ளே வரும்போது எங்கள் பாட்டி இதெல்லாம் செப்பத்திக்கினே கூட்டு அப்படிம்பாங்க. என்னன்னு சினிமான்னா அது பிடிக்காது, அது என்ன அதெல்லாம் மனுஷன் செய்கிற வேலையாங்கிற மாதிரியே வந்து சினிமா மேலே இருக்கிற ஆர்வம் வந்து பார்க்கறதுக்கு ஓகே வழி, அது ஒருத்தர் போறான்னு சொன்னோம்னா ஒத்துக்கவே மாட்டாங்க. எங்கள் அண்ணன் எல்லாருமே பெல்ட் எடுத்துக்குவாங்க. நான் இது எல்லாத்தையும் தாண்டிக்கிட்டு எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்ததுக்கப்புறம் அப்புறம் எங்கள் பாட்டியிலேருந்து எல்லாருமே சமரசம் ஆயிட்டாங்க. எங்கள் அண்ணன் என்ன எல்லாருமே சமரசம் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் படம் எடுக்கும்போதெல்லாம் அவங்க வந்து பார்த்துட்டு ரொம்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கமெண்ட் கொடுப்பாங்க. சின்ன வீடு பாட்டுக்கிட்ட எங்கள் பாட்டி என்னை திட்டு திட்டு திட்டிடுச்சு, ஏற படம் அப்படின்னா. நல்லா தான் பாட்டி எடுத்திருக்க, நல்லது. என்ன நல்லா தானே, உங்கள் அம்மா எல்லாம் குண்டு இல்லையா, பொண்டாட்டி கொஞ்சம் குண்டுங்கிறக்கா எங்கே வேணா ஊர் மாதிரி போயிடுறா அப்படின்னு. படத்தில் நான் நடிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு தாக்கம். நான் தான் கதை எழுதுனேன், நான் தான் டைரக்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அது அவங்களுக்கு இதே கிடையாது. நீ நடிகனா வந்து கரெக்டாக இல்லை, வைஃப் இருக்கும்போது நீ எப்படி அது கொஞ்சம் குண்டுங்கிறதுக்கா எப்படி நீ இப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படி இப்படின்னா அவங்களுக்கு புரிய வைக்க முடியல என்னால். அது ஒன்று சின்ன பரவாயில்ல, அடுத்த தடவை எடுக்கிறதுக்கு முன்னால் முதல்ல என்கிட்ட கதையை சொல்லு அப்படின்னு பாட்டி. அந்த மாதிரி ராஜ்குமார் கதை சொல்றதுக்காக நிறைய இடத்துக்கு போவார் இல்லையா. நான் வந்து முதல் கண்டிஷனே சினிமா எடுக்கும்போது டைரக்ஷன் பண்ணும்போது என் ப்ரொடியூசருக்கு முதல் கண்டிஷனே, நான் யாருக்கிட்டையும் போய் கதை சொல்ல மாட்டேன், அதுக்கு சம்மதம்னா என்னை டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணுங்க, இல்லை ஃபைனான்சியர் வர்றாரு, டிஸ்ட்ரிபியூட்டர் வர்றாரு, இவங்க வர்றாங்க அவங்க வர்றாங்கன்னு சொன்னோம்னா அவங்ககிட்ட தான் கதை சொன்னேன். என் மேலே நம்பிக்கை இருந்தால் என்னை டைரக்டராக போட்டு எடுங்க, ஆனால் நான் யாருக்கிட்டையும் வந்து கதை சொல்ல மாட்டேன். படம் வந்து கடைசியில் பார்க்க சொல்லுவேன், படம் வந்து நம்பிக்கையாக அவங்களுக்கு பார்க்குற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது அதை அது வந்து ராஜ்குமார்லாம் அப்படி சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, தேடிக்கிட்டு தான் போயிட்டு இருந்தேன். எனக்கு அந்த வாய்ப்பு என்னென்னா, எங்கள் டைரக்டனுடைய படம் 3 படமும் கண்டினியூஸாக சக்ஸஸ் ஆனதுனால எனக்கெல்லாம் வந்து அந்த நம்பிக்கைங்கிறது வந்துருச்சு. நம்பிக்கை வந்தாலும் கூட அதுக்கு வந்து ஆட்கள், இப்போ அவர் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, இப்போ அதிகமான என்கிட்ட பேசும்போது சொல்லிட்டு இருந்தார், அவர் சியாட்டில் என்ன மீட் பண்ணது, ஃபோட்டோ எல்லாம் காமிச்சு, நான் தமிழ் சங்கத்துக்கு போனதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அவர் வந்து எவ்வளோ தூரம் வந்து இவருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் ஆட்களை எல்லாம் பிடிச்சி இண்டிவிஜுவலாக வந்து ப்ரொடியூசர்களை எல்லாம் அவர் கரெக்ட் பண்ணிக்காரு அப்படிங்கிறது பெரிய சமாச்சாரம். அப்புறம் பஜார் நம்ம திருநாவுக்கரசு அவர்கள் இந்த படத்தை அவங்ககிட்ட எப்படியாவது காமிச்சு அவங்கள வர வைக்கணும் அப்படிங்கிறத வந்து அது எவ்வளோ சிரமப்பட்டு அவங்கள வந்து இந்த படம் பாருங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அது உண்மையிலேயே சினிமாவில் இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி வந்து கமர்ஷியல் மைண்டாக தான் பார்ப்பாங்க. என்னன்னா போட்ட காசு வருதா, அதுக்கு உத்தரவாதம் இருக்கா அப்படிங்கிறத எல்லாருமே பார்ப்பாங்க. நல்ல படம் எடுத்தால் கூட சில நேரங்களில் வந்து கையை கடிச்சிட்டுனா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால இது ஜனங்கிட்ட போகுமா போகாதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். ஜனங்கிட்ட போகிறது அப்படிங்கிறது போனால் தானே தெரியும் அது நல்லா இருக்கா இல்லையாங்கிறது, போகாமையே எப்படி தெரியும்? ஸோ அதனால இது வந்து அவங்க வந்து அந்த பாட்டி இவங்கெல்லாம் வந்து நடித்தது, அந்த ரியலாக இருக்கக்கூடிய சில ப்ராப்ளங்கள் அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு அந்த கதையோடு ஒட்டி வந்து இவங்க பார்த்து இல்லையே அது நல்லா தான் இருக்குது, அங்கங்கே சிரிப்பு இருக்குது, அங்கங்கே சென்டிமெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து இந்த ஆஹா டீம் வந்து பார்த்து செலக்ட் பண்ணுறதுங்கிறது இருக்கே, அதுதான் கிரேட். அதனால தான் வந்து இந்த ஆஹா ஃபைண்டுங்கிறதுல ஃபஸ்ட்டு படமாக வந்து ஒரு நல்ல படம் பயோஸ்கோப்புங்கிற ஒரு படத்தை வந்து ஃபஸ்ட்டு படமாக செய்கிறாங்க. அந்த ஃபஸ்ட்டு படமாக செய்கிற அளவுக்கு படமும் வந்து ராஜ்குமார் வந்து நல்லா சிரமப்பட்டு அந்த ரியல் லைஃப்பில் இருக்கிற கேரக்டர்ஸே எல்லாத்தையும் பிடிச்சி போட்டு பண்ணனா. ஏன் சோகதை கேளு, அந்த பாட்டில் பார்த்தா முன்னாடி எல்லாம் அழுதுட்டு இருக்கிற பாட்டியெல்லாம் இருக்காங்களே, எல்லாமே ஒரிஜினலாக அந்த ஊருக்காரங்க. கூப்பிட்டு என்ன பண்ண பாக்கியம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் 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 அப்படியே அழுதுட்டு உட்காந்துருக்குன்னு நீங்கள் முன்னால் அப்படின்னா, எதுக்கு அழுகுறதுன்னு, எப்படி அழுகுறதுன்னு கேட்டால், ஒன்றும் இல்லையும் கண்ணில் போட்டோம்னா எரிச்சலாக அதுலேயே வந்து அழுதுட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்லி கிளிசரின் கொஞ்சம் குடியா எல்லாத்துக்குன்னா, ஐயோ ஐயோ என்னத்தை போட்டு இது இவ்வளோ தூரம் எரியுதுன்னு பேசாமல் உட்காந்து அப்படியே பாருங்க நாங்கள் பாட்டு பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அந்த மாப்பிள்ளைக்கு தோழனா வந்தவன.